மக்கள், இந்த வீடியோ நம்ம யார்கிட்ட பேச போகிறோம்னா ஐயா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்ட்ட தான் பேச போகிறோம். ஏன் அவர்கிட்ட பேச போகிறோம்? உனக்கு என்ன வேறு வேலை இல்லையா? நமக்கு 1008 வேலை இருக்குது தம்பி, ஏன் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவர் சமீபத்தில் ஒரு பேச்சு ஒன்று பேசினார். இஸ்லாமிய சொந்தங்களை பார்த்து எச்ச சோறு பசங்க இவங்க எல்லா இடத்துலையும் போய் வாய் வைப்பாங்க அப்படின்னு சொல்லி விஜய் அண்ணா நடத்தின அந்த நோன்பு நிகழ்ச்சியில் இஸ்லாமிய சொந்தங்கள் கலந்துக்கிட்டதுனால இப்படிப்பட்ட வெறுப்பு பேச்சை இவர் பேசியிருக்கார். இவருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா தவெகவை சேர்ந்தவங்க பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இணையத்தில் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னோட நோக்கம் என்னன்னா, இவருக்கும் இந்த அரசியலை புரிய வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். இவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், அதுதான் என்னோட ஆசை. ஐயா, நான் உங்கள்கிட்ட வள வள கொல கொலலாம் பேச போகிறதில்ல. நீங்கள் எச்ச சோறுன்னு சொல்லி இஸ்லாமிய சொந்தங்களை சொன்னீங்கல்ல, 3 விதமான விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன் அவங்க தவெகவை நம்புகிறாங்க, ஏன் அவங்க ரொம்ப அச்சுறுத்தலில் இருக்காங்க, ஏன் அவங்க எச்ச சோறாக இருக்காங்க, உங்கள் பாஷையில் சொல்லப்போனால் அவங்க ஏன் எச்ச சோறாக இருக்காங்க, இதை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பேசுவோம் ஐயா. ஐயா, பதிவுக்குள்ளே போகலாமா? உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் ஐயா, இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி சில தரவுகள் நான் பேச பேச சைடில் போட்டுக்கிட்டே இருக்கேன். எச்ச சோறுன்னு சொல்லி இந்த மக்களை சொல்கிறீங்களே, இந்த மக்களோட தற்போதைய நிலை என்ன தெரியுமா? ஏன் எல்லா இடத்துலையும் போய் இவங்க வாய் வைக்கிறாங்க தெரியுமா? ஏன்னா இவங்க அச்சுறுத்தல் இருக்காங்க ஐயா. என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி என்னை நோக்கி நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னொன்று பாயிண்ட் உங்களுக்கு வரிசையாக வைக்கிறேன். ஒரு பாயிண்ட் இல்லை, பல பாயிண்ட் வைக்கிறேன். இவங்க கும்பிட்றாங்கல்ல சாமி, ஒரு மசூதி, அந்த மசூதியை இப்போ இவங்களுக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிற மிக முக்கியமான விவாதம் இந்தியாவில் போயிட்டுருக்கு ஐயா. நீங்கள் அயோத்தி மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட மசூதிகள் இதற்கு முன்னாடி கோவிலாக இருந்துச்சு அப்படிங்கிற பிரச்சாரத்தை நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு ஐயா. இப்படிப்பட்ட வழக்குகள் நீதிமன்றத்தில் நடக்கிறதுனால ஒரு மசூதிக்கு பச்சை பெயிண்ட் அடிக்கலாமா காவி பெயிண்ட் அடிக்கலாமாங்கிற விவாதத்தை இந்துக்கள் கிளப்பிட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் ஒரு மசூதிக்கு காவி பெயிண்ட் அடிக்கக்கூடிய ஒரு தர்ம சங்கடமான சுச்சுவேஷன்லாம் அவங்க இருக்காங்க. ஒரு மசூதினா ஒன்று வெள்ளை பெயிண்ட் அடிப்பாங்க, இல்லை பச்சை பெயிண்ட் அடிப்பாங்க. பொதுவாக மசூதிகள் அப்படி தான் இருக்கும். இந்த மசூதிக்கு காவி பெயிண்ட் தான் நீ அடிக்கணும், இப்போ நீ அடிச்சுனா அப்படிங்கிற ஒரு வெறுப்பு பேச்சு அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கியா உத்தரப்பிரதேசத்தில். இதுவும் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு ஐயா. இது உங்களுக்கு தெரியலன்னா அடுத்த பாயிண்ட் சொல்கிறாங்க, எவ்வளோ அச்சுறுத்தலாக இருக்காங்கிறதுக்கு. உத்தரப்பிரதேசத்தோட முதலமைச்சர் யோகி அவர்கள் சட்டசபையில் பேசுகிறார். ஹோலி வந்து இன்றைக்கி நடக்குது. 66 வருஷத்துக்கு கழித்து ஹோலியும் நோம்பும் ஒரே நாளில் நடக்குது. இன்னைக்கு ஒரு நாள் இந்த சிறப்பு தொழுகைகளுக்கான எதுவும் வெளியே வராதிங்க, அப்புறம் வெளியே வந்து இந்த வண்ணத்தை பூசிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தேவையற்ற சர்ச்சையெல்லாம் வரும். இன்றைக்கி ஒரு நாள் வீட்டிலேருந்தே நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு அறிவுரை கொடுக்குறாரு உத்தரப்பிரதேசத்தோட முதலமைச்சர். சார், நானும் சாமி கும்பிட்றேன், அவரும் சாமி கும்பிட்றாரு. இன்றைக்கி எனக்கு சிறப்பு தொழுகை, அவருக்கு இன்றைக்கி ஹோலி. அவர் அவர் வேலையை பார்க்க போகிறார், நான் என் வேலையை பார்க்க போகிறேன். யாராவது இந்த ரெண்டு வேலை சரியில்லை, ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள தடுக்க வேண்டிய, அவங்கள கைது செய்ய வேண்டிய பொறுப்பு அரசாங்கம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒரு மதத்தவரை பார்த்து மட்டும் வெளியே வராத, நீ வந்து சாமி கும்பிடாத, இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள் அப்படியே லீவ் விட்டுரு இப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் இந்தியாவில் பேசிகிட்டு இருக்காங்கய்யா. நான் சைடில் கூட போடுறேன். இது மட்டும் இல்லாமல் நான் மூணாவதாக வேற ஒரு தகவலும் உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஐயா. எவ்வளவு அச்சுறுத்தலாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மசூதியை ஹோலி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10க்கு மேற்பட்ட மசூதிகளை தார்பாய் போட்டு மூடிக்கிட்டு இருக்காங்க, எதுவும் அச்சுறுத்தல் நடந்துருமோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா பல வரலாறுகள் அங்கே இருக்கியா ஹோலி அன்னைக்கு நடந்தது.
அதனால் அவங்களுக்கு எதிராக எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி தங்களுடைய கோவிலை மூடிக்கிட்டு இருக்காங்க ஐயா. என்னையா தப்பு பண்ணாங்க? மன நிம்மதிக்கு நீ ஒரு வழியில் பயணிக்கிற இந்துக்கள், முஸ்லீம்கள் ஒரு வழியில் பயணிக்கிறாங்க, கிறிஸ்துவர்கள் ஒரு வழியில் பயணிக்கிறாங்க. வேற எதுவும் இங்கே பிரச்சனை இருக்கா? ஒவ்வொருத்தவங்களும் மன நிம்மதிக்கு ஒவ்வொரு பாதையில் பயணிக்கிறாங்க, அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செய்கிறாங்க. இதற்காண்டி இவங்களை ஏன் வெறுக்கணும்? இவங்களை மத ரீதியாக இல்லாமல் பெரிய லெவலில் காயப்படுத்தக்கூடிய வேலையை இந்தியாவில் செஞ்சுட்டு இருக்காங்க ஐயா. இது மட்டும் இல்லையா, மேற்குவங்கத்தில் பிஜேபிக்காரங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? சட்டசபையில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் பிஜேபிக்காரர் தான். இந்த இஸ்லாமிய குரூப் இருக்குல்ல, இவங்களை தூக்குறேன், நான் சட்டசபைக்கு வரும்போது இவன் எவனுமே இந்த சட்டசபையில் இருக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு பேச்சை பேசிகிட்டு இருக்கார். இதோட அசாமோட முதலமைச்சர் இந்த பிஜேபிக்குள்ளே என்ன போட்டி தெரியுமா ஐயா? யார் இஸ்லாமிய எதிர்ப்பில் நம்பர் 1 இருக்கா அப்படிங்கிறதான் அவங்க போட்டி. அசாமோட முதலமைச்சர் பேசாத இஸ்லாமிய வெறுப்பு கிடையாது ஐயா. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி அவர்கள் தன்னுடைய பேச்சிலே அரசோட உரையாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையோட கட்சி மீட்டிங்காக இருந்தாலும் சரி, அவரோட அஜெண்டா என்ன தெரியுமா? இஸ்லாமியரை திட்டணும், இதுதான் அவரோட அஜெண்டா. இது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரத்தில் மட்டும் இல்லையா, அங்கேயும் இதே வேலை தான் பார்க்குறாங்க. மகாராஷ்டிரத்தில் பார்த்தீங்கன்னா ஹலால் உணவுக்கு போட்டியாக தமிழகத்தில் எதுவும் பண்ணுறோம் ஐயா? ஹலால் விருப்பப்படுற இஸ்லாமிய சகோதரர்கள் ஹலால் சாப்பிட்றாங்க. இந்துக்கள் போட்டாலும் ஹலால் எவ்வளோ நல்ல உணவு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை பற்றி நம்ம செப்பரேட்டாகவே ஒரு வீடியோ பேசிட்டோம். ஏன்னா தமிழக மண்ணில் முன்னெடுக்க ட்ரை பண்ணாங்க, அதனால ஒரு வீடியோ பண்ணோம். அந்த ஹலால் உணவுக்கு எதிராக இந்துக்கள் ஒரு உணவை தயாரிக்கலாம், அந்த உணவுக்கு அரசோட சர்டிஃபிகேட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. ஏன்னா பெரிய லெவலில் இறைச்சி வியாபாரம் முஸ்லீம்கிட்ட இருக்கும், அந்த வருமானத்தை பிடிக்கணுமா, அதற்காண்டி இந்துக்களுக்கு சிறப்பு சலுகையாக மகாராஷ்டிரத்தில் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். இது மட்டும் இல்லாமல் வகுப்புவாத சட்ட திருத்த மசோதான்னு சொல்லி அவங்களுடைய சொத்துக்கள் அவங்களுடைய பணத்தில் கை வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க. சார், அதில் முறைகேடு நடக்கலன்னு நான் சொல்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அதில் முறைகேடு நடந்தாலும் முறைகேடு பண்ணவனை கைது பண்ணு, அமலாக்கத்துறை ஈடியை வச்சு அவன் வீட்டில் ரேடியோ விடு, மொத்த குரூப்போட வருமானத்தில் கை வைப்பேன் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட சட்டம், எப்படிப்பட்ட திருத்தம்? மொத்த பேருமே தப்பானவங்களா இருப்பாங்களா? 1-2 பேர் தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த 1-2 பேர் மேலே கைது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசாங்கம் மொத்தமாக இஸ்லாமியரோட உரிமையில தலையிடுறது, அவங்களோட சொத்துக்கள் அத்தனையுமே கைப்பற்றக்கூடிய ஒரு வேலை இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்க ஐயா. அவ்வளோ அச்சுறுத்தல் இருக்காங்க. அதனால தான் அத்தனை கட்சியில போய் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்பி நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. இதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதோட நான் வேற இப்போ தமிழக மண்ணில் கூட ஒரு பிரச்சாரத்தை எச் ராஜா முன்னெடுத்தார். ஒரு மதுரையில் பார்த்தீங்கன்னா, நான் இடத்த கூட சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், ஏன்னா அந்த பிரச்சனையில் தலையிட வேணான்னு நினைக்கிறேன். மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் மலை, ஒரு முருகன் மலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருது. இவங்க வழிபாட்டு முறையும் இவங்க வழிபாட்டு முறையும் ரெண்டு பேருக்கும் நடுவில் சின்ன பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை வரும்போது எச் ராஜா என்ன சொன்னார்னா, சரி இந்த தர்காவை மட்டும் அப்படியே மாற்றி விட்ருங்க, கெட் அவுட் பண்ணிடுங்க, வேற எதுவும் வேணாம். அதாவது இந்த தர்கா ரொம்ப வருஷமாக அங்கே இருக்குது, கோவிலும் ரொம்ப வருஷமாக அங்கே இருக்குது, வழிபாட்டு பிரச்சனையில் சில பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை தீர்க்கிற வேலையை பார்க்கணும். ஆனால் அந்த தர்காவே அந்த இடத்த விட்டு தூக்கணும், கெட் அவுட் பண்ணிடலாம், தர்காவை வந்து வேறு இடத்துக்கு மாற்றி வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை எச் ராஜா கொடுக்குறார்.
மத நல்லிணக்க பேரணி அப்படிங்கிறது தமிழகத்தில் நடக்க முயற்சி பண்ணும்போது அதற்கு இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்கல. இந்த மாதிரி இஸ்லாமியருக்கு எதிரான வெறுப்பு இந்தியா முழுக்க நடக்குது ஐயா. அதனால தான் காப்பாற்ற யாராவது இருக்காங்களா, யாராவது நம்மளை காப்பாற்றுவாங்களான்னு சொல்லி அத்தனை கட்சியிலுமே அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மசூதியில் ஆரம்பித்து, அவங்க வழிபாட்டு முறைகளில் ஆரம்பித்து, அவங்களுடைய வருமானத்தில் ஆரம்பித்து, அவங்களோட சொத்துக்கள் ஆரம்பித்து அத்தனையுமே இந்தியாவில் பிரச்சனையாக இருக்கு ஐயா. அதனால தான் இத்தனை கட்சிகளில் அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அவங்க தவெகவை நோக்கி எங்களை நம்பி வர்றதுக்கு என்ன காரணம்னா, உங்களை மாதிரி நாங்கள் ஏமாத்தலை, சும்மா போய் அவங்க உடையை அணிஞ்சுக்கிட்டு நாங்கள் அவங்களோட உணர்வு ரீதியாக கலக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். கட்சி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, கட்சி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், பதிவு செய்கிற தருவாய் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்பயே எங்களோட முதல் அறிக்கையை யாருக்கு ஆதரவாக வந்துச்சுன்னா இஸ்லாமிய சொந்தங்களுக்கு ஆதரவாக வந்துச்சு. ஏன்னா மத ரீதியான குடியுரிமை இந்தியாவுக்கு வெளியே கொடுக்கக்கூடிய முயற்சியில் இந்திய அரசாங்கம் ஈடுபட்டாங்க, பிஜேபி அரசாங்கம் ஈடுபட்டாங்க. அதை கண்டித்து எங்கள் தலைவர் அறிக்கை கொடுத்தார். ஸோ மத ரீதியாக எதற்கு இந்தியா குடியுரிமையை கொடுக்குறீங்க? எப்பா அண்டை நாடு பாலிடிக்ஸ், அது வேறப்பா இது வேறப்பா, விஜய் கொண்டு வந்துறியாப்பா. எதுவாக இருந்தாலும் இந்தியா இந்துக்களோட நாடு கிடையாது. அண்டைய நாட்டில் மத பிரச்சாரம் காரணமாக பாதிக்கப்பட்டு வெளியே உள்ள இந்தியாவுக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டானா அவன் இந்தியாவுக்குள்ளே வர்றதுனால இந்தியாவுக்கு சரியானதா தவறானதான்னு மட்டும்தான் பார்க்கணுமே தவிர, அவன் இந்துவாக இருந்தால் இந்தியாவில் உள்ள விடணும், முஸ்லீமாக இருந்தால் விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை இந்த மண்ணில் முன்னெடுக்கிறது சரியாக இருக்காதுன்னு சொல்லி அதற்கு எதிராகவும் எங்கள் தலைவர் பொங்குனார். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரியை மாவட்ட செயலாளராக போகாதீங்க, கோயம்புத்தூர் அப்படிங்கிறது இந்துக்கள் சூடாக இருக்கக்கூடிய பகுதி, அங்கே இஸ்லாமிய சொந்தத்தை போட்டினா சரியாக இருக்காது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை விஜயண்ணா பக்கத்துல கொண்டு போனாங்க. அதை பார்த்த விஜயண்ணா, அந்த பொண்ணு நல்லா செயல்படுறா, ஆனால் அந்த பொண்ணு முஸ்லீம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி பதவி கொடுக்காம இருக்க முடியாது, இந்த பொண்ணுக்கு பதவி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கோவையோட மாவட்ட செயலாளராக ஒரு இஸ்லாமிய பெண்மணியை நியமிச்சிருக்கார் விஜயண்ணா. கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கை பரப்பு மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டில் 3 பேர் உட்காரலாம் ஐயா. அதில் ஒரு இஸ்லாமிய சகோதரி, அந்த பொண்ணுக்கு உண்மைக்குமே திறமை இருக்குது. கொள்கை இணை பரப்பு செயலாளராக அந்த பொண்ணை மேடையில் உட்கார வச்சோம் நாங்கள். இது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய எதிர்ப்பு பெரிய லெவலில் கிளம்பும் போது அந்த பெண்மணி எங்கள் கட்சி சார்பாக அடிக்கிற அடியில் பெரிய லெவலில் திமுக காரங்களால் எந்திரிச்சு வர முடியல. அடி ஒவ்வொன்றும் அப்படி இருக்குது. அவ்வளோ திறமை வாய்ந்த பொண்ணு. எவ்வளவு திறமை இருந்தாலும் திமுகவில் உயர்மட்டத்தில் வர முடியாது ஐயா. இஸ்லாமிய சகோதரர்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உயர்மட்டத்தில் இந்துக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ ஒரு திறமை இருந்தால் ஒரு கட்சியில் மதம் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் முன்னுதாரணமாக இருக்கோம். நோன்பு நிகழ்ச்சிங்கிறது எங்கள் சொந்த செலவில் நடத்துகிறோம். நோம்புங்கிற பேரில் இஸ்லாமிய 10 பேரை உட்கார வச்சுட்டு பிஜேபி கத்துற மைக்கில் பண்ணுற அரசியலை நாங்கள் பண்ணல. ஒரு 2 நிமிஷம் வந்த அத்தனை பேருக்கும் நன்றிங்கிற வார்த்தையை பதிவு செஞ்சோம். வந்த அத்தனை பேருக்கும் பிரியாணி கொடுத்து வந்த அத்தனை பேரையும் சரியாக உபசரித்து வந்த அத்தனை பேரையுமே சமத்துவமாக நடத்தி அனுப்பணும். அதனால எங்களை உண்மைக்குமே இவ்வளோ அச்சுறுத்தலை, நான் முன்னாடி சொன்ன அவ்வளோ அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் எங்களை தேடி வர்றதுல என்ன தப்பு இருக்குது? அவங்கள அரவணைக்கிறது எங்களுக்கு தப்பு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுடைய கொள்கை எதிரியாகவே நாங்கள் பிஜேபி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன் பிஜேபி கொள்கை எதிரி? நான் முன்னாடி படித்த அத்தனை வேலையுமே இவங்க பார்க்குறதுனால தான் அவங்க எங்களோட கொள்கை எதிரி. அவங்க வளர்ச்சிங்கிற ஒரு விஷயத்தை ப்ளஸ் போட்டுக்கிறாங்க. ஆனால் அவங்க இயல்பாக இந்தியாவில் என்ன செய்ய முற்படுறாங்கன்னா இந்தியாவை பாரத்தா மாற்ற முற்படுறாங்க. பாரத்துக்கும் இந்தியாவுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு ஐயா. அதெல்லாம் உங்களுக்கு நான் சொன்னால் புரியாது.
இப்போ நான் மூணாவது கடைசி பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வரேன். ஐயா, நான் இவ்வளோ பேசிட்டேன்ல, உங்களை மேடை பேச்சாளர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது எனக்கு மேடை பேச்சை குலைக்கிற ஒரு வார்த்தையாக இருக்குன்னு சொல்கிறேன். ஒரு மேடை பேச்சுனா எப்படி தெரியுமா இருக்கணும்? உங்கள் கட்சியோட பாலிசி எடுத்து மக்கள்கிட்ட பேசணும். சார், இந்த மாதிரி வந்து விவசாயத்துக்கு இந்த கட்சி இப்படி பண்ணுது சார், மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கை வேறுபாட்டில் உங்களுக்கு என்ன அரசியல் தெளிவு இருக்குது? பிஜேபி பண்ணுற இந்த அஜெண்டா அரசியலை மேடையில் உங்களால் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பேச முடியுமா? மாற்றுக் கட்சி தோழர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்களை உங்களால் அரசியல் ரீதியாக அணுக முடியுமா? கவர்மெண்டோட ஸ்கீம்ஸு, கவர்மெண்டோட அடுத்த கட்ட திட்டங்கள், இதை பற்றி ஒரு கொள்கை தெளிவு உங்கள்கிட்ட இருக்கா? பணம் படைத்தவர்களுக்கு அரசியல் அப்படிங்கிறது உங்கள் கட்சியோட எழுதப்படாத விதி. தனிப்பட்ட தாக்குதல் சரியாக நடத்தக்கூடிய நபர்கள் கட்சியோட பேச்சாளராக இருப்பாங்க அப்படிங்கிறதும் எழுதப்படாத விதி. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு எதிராக அரசியல் விமர்சனத்தை நாங்கள் முன் வச்சோன்னா எங்களுடைய அரசியலை எதிர்க்கணும். ஆனால் வைக்கக்கூடிய விமர்சனம் வைக்கக்கூடிய எங்களை எதிர்க்கிறீங்க. ஒரு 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 இஸ்லாமிய சகோதரர்கள் ஒரு கட்சியை நோக்கி போகிறாங்கன்னா உங்கள் கட்சி இஸ்லாமிய சகோதரர்களுக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை ஒரு மேடை பேச்சாளராக நீங்கள் பார்க்கணும். ஆனால் நீங்கள் அதை பார்க்க மாட்டீங்க. அவங்க எச்சசோறு பசங்க, அதனால தான் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க மேலே தனிப்பட்ட தாக்குதல். உங்களை உங்கள் கட்சி எதற்காண்டி சரியாக பயன்படுத்துதுன்னா, யாராவது ஒருத்தரை தனிநபர் தாக்குதல் நடத்தணும்னா நம்ம ஆள் இருக்கான் என் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அவன் விட்டு அடித்தானா பயங்கரமாக அடிப்பாயா அப்படின்னு சொல்லி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒருத்தரை தனிநபர் தாக்குதலுக்கு தான் அவங்கள பயன்படுத்துகிறாங்க. தயவு செய்து சொல்கிறேன், மேடை பேச்சு அப்படிங்கிறது எல்லா தலைவருக்கும் கிடைக்காதையா. உங்கள் கட்சியில் அவ்வளோ திறமை இருந்தும் தகுதி இருந்தும் மேடையில் பேச முடியாத ஏராளமான சொந்தங்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நிறைய படிங்க, அரசியல் களத்தில் அரசியல் விமர்சனங்களை முன்வைங்க, பாலிசிஸ் பற்றி பேசுங்க, ஸ்கீம்ஸை பற்றி பேசுங்க. பேசுறதுக்கு 100 இருக்கு ஐயா. தனிநபர் தாக்குதலை மட்டும் அரசியல் களத்தில் பேசாதீங்க. அது அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு செயல்பாடு. தனிநபர் தாக்குதல் அப்படிங்கிறது அரசியலேருந்து அகற்றப்படணும் அப்படிங்கிற கொள்கையை எங்களோட கட்சியில் வச்சுருக்கோம். அதனால தான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு எதிராக அவர்கள் ஐயா அப்படிங்கிற வார்த்தையை தாண்டி நான் வேறு எதுவுமே பயன்படுத்தலை. எனக்கு உச்சகட்டமாக பல கோபங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. என்னுடைய உணர்வுகளை இந்த வீடியோவில் வெளிப்படுத்தலை. ஏன்னா அது நான் போகிற பாதைக்கு சரியாக இருக்காது. நான் பயணிக்கிற தலைவருக்கு அது அச்சுறுத்தலாக அமையும். அதனால நான் அதை தவிர்க்கிறேன். ஸோ இந்த கொள்கை தலைவி இந்த வயசில் இருக்கக்கூடிய எங்களுக்கு இருக்குது. என்னோட வயசில் மூத்த பெரியவங்க மேடை பேச்சை சரியாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி வேறு எந்த தலைவருக்கும் கிடைக்காது. தயவு செய்து சொல்கிறேன், இப்போ நீங்கள் பேசுனதுக்கு கொஞ்ச நாள் போய் கழிதுன்னுங்க. கழுதுன்னா தான் உங்களுக்கு புத்தி வரும். அதை நோக்கி எங்கள் தோழர்கள் சட்ட ரீதியாக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செய்து திருந்துங்க. ஆல்ரெடி கழுதின்னுட்டீங்க, தின்னும் நீங்கள் திருந்த மாட்டீங்க. தயவு செய்து சொல்கிறேன், திருந்துங்க அப்படிங்கிற ஒற்றை கோரிக்கையோட இந்த வீடியோ நிறைவு பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.